ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் மதுக்காமினி நிறைய பூத்துருந்ததுங்க. இதை நான் அடிக்கடி பார்த்துட்டே இருப்பேன். இப்போ கொஞ்சம் 2 நாள் வேலையினால் நான் மாடிக்கு போக முடியல, சரியாக கவனிக்கலை. திடீர்னு பார்த்தா நல்ல வாசனை. மாடியில் ஏறின உடனே என்ன வாசனை என்ன வாசனை, நிறைய வாசனை அடிக்குதே, என்ன வாசனைன்னே தெரியலையே, என்ன பூ பூத்துருக்கு சுற்றி சுற்றி பார்க்குறேங்க. அந்த மாதிரி தாங்க ஒவ்வொரு பூவும். இந்த பூ செண்பகம், பன்னீர் ரோஸ்லாம், அது மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூவில் வந்து குண்டு மல்லி, ராமேஸ்வரம் மல்லிலாம் வாசனைகளை கொடுக்கும். பயங்கரமாக நம்ம திரும்பி பார்க்குற அளவுக்கு வாசனை தேட வைக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பூக்கள் பறித்து சாமிக்கு பூஜைக்கு போட முடியாது. ஆனால் வாசனை வந்து தோட்டத்தை அள்ளுங்க, அவ்வளோ வாசனை அடிக்கும். அதனால் எல்லா வீட்டு மாடி தோட்டத்துலேயும் வாங்கி வளர்க்க வேண்டிய செடி. அது இல்லாமல் ஈஸி டு க்ரோங்க, எந்த மெயின்டெனன்ஸும் பண்ண வேணாம். சாதாரணமாக நம்ம காய் சாதாரணமாக தண்ணி ஊற்றிட்டு வந்தாவே நான் சின்ன கிளைய வாங்கிச்சு ஒரு மரம் மாதிரி பெருசாகிடுச்சுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் வாங்கி.